வணக்கம் மக்களே. இன்றைக்கி மதியம் சமையல் என்னென்னா, இன்றைக்கி வந்து சேமங்கிழங்கு சாம்பார், வாழைக்காய் பொரியல், ரைஸ், அப்பளம் தாங்க. இதுக்கு என்ன செய்யணும், சேமங்கிழங்கை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா வாங்கி தொலி சீவி வச்சுக்கிடுவேங்க. தொலி சீவி வச்சுட்டு கொஞ்சோண்டு உள்ளி தக்காளி கட் பண்ணி வச்சுருப்பேன். தேவையான பொருள் வந்து தேங்காய் திருவி கொஞ்சோண்டு வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் வந்து வத்தப்பொடி, சீரகம், உள்ளி, புளி கொஞ்சம் நனைய போட்டுக்கிடுவேன். சேமங்கிழங்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் டயத்துலலாம் சேமங்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் வரும். சீசன் டயத்தில் நம்ம என்னென்ன கிடைக்கோ அதை வாங்கி வைக்கிறது நல்லது உடம்புக்கு. அதனால் என்ன செய்வேன், அதுக்கப்புறம் சேமங்கிழங்கும் தக்காளி உள்ளி கொஞ்சம் வேக போட்டுருவேன். வேக போட்ட உடனே அது கொஞ்சம் நல்லா கொதித்த உடனே என்ன செய்வேன்னா புளி கரைச்சி ஊற்றிடுவேன். புளி கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு அதையும் வந்து நல்லா கொதிக்க விட்டு வேக விடுவேன். வேக விட்டுனா அது நல்லா கொஞ்சம் நல்லா வெந்த உடனே என்ன செய்வோம்னா, அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தேங்காவை சீரகம் வத்தல் பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா அதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் பட்டா அரைச்சி வச்சுருவேன். நம்ம என்ன செய்தோன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பருப்பை வந்து குக்கரில் அவிச்சு வச்சுருப்போம். மஞ்சள் பொடி, காயம், நல்லெண்ணெய் போட்டு அவிச்சு வச்சுருப்போம். அப்போ என்ன செய்யணும்னா, அரைச்சி வச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம பருப்போடு கலந்து நல்லா கிண்டி கிண்டி விட்டுறணுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த புளி கரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, உப்பும் புளி கரைச்சி ஊற்றினதும் அது வெந்த உடனே நம்ம அந்த இப்போ கரைச்சி வச்சுருக்க பருப்போடு போட்ட தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டோன்னே என்ன செய்யணும்னா, அது கொஞ்சம் மசால் வாடை போன உடனே நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடணுங்க. இதுக்கு வந்து மல்லி இலை போட வேண்டாங்க. மல்லி இலை போட்டால் இது எடுக்காது. அது கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளினா தான் அதுக்கு வந்து மல்லி இலை போடுறது நல்லாயிருக்கும். மாங்காய் எல்லாம் போடும்போது. இது சேமங்கிழங்கு சாம்பாருக்கு வந்து வெறும் தேங்காய் சீரகம் மட்டும்தான் போடணும், சாம்பார் பொடி எதுவுமே போடக்கூடாதுங்க. ரெண்டாவது நம்ம வந்து வாழைக்காய் தோரத்துக்கு என்ன செய்யணும், வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தொளி சீவி வாழைக்காவை கட் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச உடனே அதை வந்து கழுவி வேக போட்டிருப்பேன். வேக போட்ட உடனே அது கொஞ்சம் அந்த காய் வேகும் போதே அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டிருப்பேன். காய் வந்து வெந்த உடனே அதை என்ன செய்யணும், அரைச்சிட்டு அதையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருவேங்க. தேங்காய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அந்த தேங்காய் சீரகம் வத்தெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் அதையும் போட்டு இறக்கி நம்ம நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் சாம்பார் வாழைக்காய் பொரியல். நான் இப்படி தான் வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.